ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போகிற ஒரு தலைப்பு, சாதாரணமாக நம்ம நினைக்கக்கூடிய ஒரு குணம் பெரும்பாலான ஆசீர்வாதங்களை தடை பண்ணி நமக்கு சாபங்களை கொண்டு வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயத்தை குறித்து தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒன்று தெசலோனிக்கரின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கலாம்.
எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.
எப்பொழுதுமே சந்தோஷமா இருங்க. இதுதான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆலோசனை மாத்திரமல்ல, கட்டளையும் கூட. ஆவிக்குரிய கனிகள் ஒன்பது கனிகள் நம்ம வாசிப்போம். முதலாவது கனி அன்பு, ரெண்டாவதா வரக்கூடியதே சந்தோஷம்தான். அந்த ஒன்பது கனிகளை வாட்சி முடிக்கும் போது இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. கர்த்தர் அவருடைய ஜனங்க சந்தோஷமா இருக்கணுங்கிறத விரும்புறார். இந்த செய்தியோடைய ஆரம்பத்தை கேட்கிற நீங்க சொல்லலாம், இது எப்படி சாத்தியம்? நம்மளுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வருது, போராட்டம் வருது, துன்பம் வருது, துக்கம் வருது, அநேகம் துரோகங்களை பார்க்கிறோம், எதிர்மறையான சூழ்நிலைகள் வருது. இவ்வளவு பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? தேவஜனமே, இந்த உலகத்துல பாடுகளும் பிரச்சனைகளும் இருக்கிறது உண்மைதான். ஆனா அதன் மத்தியில தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க சந்தோஷமா இருக்கணும். இந்த சந்தோஷம் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் மேல நாம வைத்திருக்கிற விசுவாசத்தை குறிக்குது. இப்ப கவலைப்படுகிறதுனால ஒரு முழத்தையாவது நம்ம கூட்டவோ குறைக்கவோ முடியாது. இன்னொரு வசன பகுதி நம்ம வாசிக்க போறோம். பிலிப்பியர் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஆறாவது ஏழாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும்.
நீங்க ஒன்றுக்குமே கவலைப்படாம உங்களுடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய விண்ணப்பத்தினால தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. அப்ப அவர் உங்களுக்கு சமாதானத்தினால நிரப்புவார். தேவஜனமே, நீங்க ஒன்றுக்குமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் கொடுப்பவரும் அவர்தான், தடுத்து நிறுத்துகிறவரும் அவர்தான். அவர் தடுத்து நிறுத்தினா நம்ம என்ன பிரயாசப்பட்டாலும் அதை பெற முடியாது. அவர் கொடுக்கணும்னு நினைச்சிட்டா யாரும் அவருடைய கையை தடை செய்யவும் முடியாது. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லப்பா. ஏன்னா எதையுமே உன்னால கூட்டவோ குறைக்கவோ முடியாது. இதை நீங்க மத்தேயு புஸ்தகம் பத்தாவது அதிகாரத்துல வாசிங்கன்னா, உங்க தலையில் உள்ள மயிர்களை எல்லாம் தேவன் எண்ணி வைத்திருக்கிறார்.
அதை கருப்பாக்கவும் முடியாது, அதை வெண்மையாக்கவும் முடியாது. தேவஜனமே, நம்ம சொந்த முயற்சியினால எதையும் செய்ய முடியாது, எல்லாம் தேவனால கூடும். இன்னைக்கு அநேகம் தேவ பிள்ளைகள் கவலைப்படும் பொழுது என்ன நடக்குது? கவலைப்படும் பொழுது அவங்களுக்குள்ள முறுமுறுக்கிறதுனால தேவனுடைய ஆசீர்வாதங்களை அவர்களே தடை பண்ணி நிறுத்தி விடுகிறார்கள். இஸ்ரவேல் ஜனங்க எகிப்து தேசத்துல நானூத்தி முப்பது வருஷம் அடிமைகளா இருந்த பொழுது எந்த இராணுவம் எகிப்துல இருக்கிற அவங்கள விடுவிக்க வருவாங்க? எந்த மனுஷன் அவர்களுக்காக வழக்காட முடியும்? ஆனா அடிமைகளா இருந்த ஜனங்களுக்காக தேவனே வழக்காடினார். பலத்த அற்புதங்களை செய்தார், பலத்த அடையாளங்களை செய்து முழு எகிப்து தேசத்தையும் அவர் கலங்க பண்ணினார். தேவஜனமே, அவருடைய வல்லமைகளை பார்த்த இஸ்ரவேல் ஜனங்க, அற்புதங்களை பார்த்தவர்கள், அதிசயங்களை பார்த்த ஜனங்க எல்லா காலகட்டங்களையும் ஆண்டவரோட சந்தோஷமா இருந்தாங்களானா இல்லையே. ஒரு ஒரு சின்ன சின்ன காரியங்களுக்காக ஆண்டவரை முறுமுறுத்தாங்க, கவலைப்பட்டாங்க. அந்த கவலையோடைய விளைவு என்னாச்சு? முறுமுறுப்பு, அவிசுவாசம், ஊழியக்கார குறை சொல்றது, கர்த்தரை குறை சொல்றது. அதன் நிமித்தம் தேவனிடத்திலிருந்து வாதைகள் வந்துச்சு, தேவன்கிட்ட வியாதி, தேவன்கிட்ட மரணம். எந்த ஜனங்கள் மேல ஆண்டவர் அன்பு வச்சாரோ, எந்த ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணினாரோ, எந்த ஜனங்களுக்காக உடன்படிக்கை பண்ணினாரோ, நான் உனக்கு இருக்கிறேன், ஒருவனும் உன்னை தொட முடியாதுன்னு சொல்லி யாருக்கு வாக்குத்தத்தம் பண்ணினாரோ அவரே அடிக்க வேண்டிய நிலை. ஒரு மனிதன் கவலைப்படும் பொழுது, துக்கப்படும் பொழுது அது எல்லா பாவத்துக்கும் நேராக வழிவகுத்துரும். இன்னைக்கு சமூகத்துல பாவம் செய்யற அத்தனை பேருக்கு பின்னாடி சோகம் இருக்கு, கவலை இருக்கு, துன்பங்கள் இருக்கு. இதே மாற ஒரு மனிதன் சந்தோஷப்படும் பொழுது அந்த சந்தோஷத்தின் நிறைவுனால அவர்கள் பாவம் செய்ய முடியாது. இப்போ உங்களுடைய வீட்டுல ஒரு திருமண காரியம் நடக்குது. நீங்க எல்லாருமே சந்தோஷமா அந்த திருமண காரியத்துல விருந்துகள் செய்து கொண்டிருக்கீங்க. நீங்க விருந்து செய்து கொண்டிருக்கும் பொழுது மனமகிழ்ச்சியான பண்டிகையின் போது உங்க வீட்டுக்கு ஒரு விரோதி, உங்களுக்கு பகைக்கிறவங்க, உங்களுக்கு விரோதியா இருந்த ஒரு நபர் உள்ள வர்றாங்க. சந்தோஷத்தின் நிறைவுல நீங்க அவங்கள பார்க்கும் பொழுது உங்களை அறியாம அவங்கள வரவேற்க ஆரம்பிப்பீங்க, அவங்கள விசாரிக்க ஆரம்பிப்பீங்க, அவங்கள சாப்பிடுங்க அப்படிங்கிறத சொல்லுவது நம்மளுடைய பண்பாடு. அதை சொல்ல ஆரம்பிப்போம். நம்ம சந்தோஷமா இருக்கும் பொழுது நம்மளுடைய பகையா இருக்கிறவங்கள நம்ம நேசிக்கிறோம். அதே அந்த மனிதன் கவலையா இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. கவலையா இருக்கும் பொழுது நம்ம நண்பர்களை கூட நம்ம பார்க்க முடியாது. அப்படித்தான் யோபுடைய வாழ்க்கை குறித்து பார்க்கும் பொழுது யோபுடைய வாழ்க்கையில தேவன் திரளாய் ஆசீர்வதிச்சிருந்தார். அவருடைய சம்பத்து தேசத்துல பெருகி இருந்துச்சு.
அவருடைய சம்பத்துகளை வாசிக்கிறோம். ஏழாயிரம் மாடு, மூவாயிரம் ஒட்டகம், ஐநூறு ஏர் மாடு, ஐநூறு கழுதைகள், திரளான பணிவிடை ஆட்கள், எல்லா ஆஸ்திகளும் அவருக்கு சம்பத்து நிறைவா இருந்துச்சு. அவருடைய ஆஸ்தி, ஐஸ்வர்யம், செல்வாக்கு, பேர், புகழ் நிறைவா இருந்துச்சு. ஆனா பிசாசானவன் அவரை சோதிக்கும்படி இறங்கி எல்லா ஆஸ்திகளையும் அழித்து போட்டான். மிருகஜீவன்களை அழிக்கிறான், பணிவிடை ஆட்களை அழிக்கிறான், வேலை ஆட்களை அழிக்கிறான், எல்லாத்தையும் அழிச்சு போட்டான். அது மட்டும் இல்லை, அவரோட யோபுவுக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாருமே இல்லை. இன்னும் கொடுமையான விஷயம் என்னன்னா, யோபுடைய சரீர சுகத்தையும் பலனையும் எடுத்து போட்டான். உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வரைக்கும் கொப்பளம். உள்ள அப்ப எவ்வளவு ரண வேதனைகள் இருக்கும், எவ்வளவு காய்ச்சல் இருந்திருக்கும், ஊசி குத்த இடமில்லாத அளவுக்கு கொப்பளம், சீ வடியுது, ஒரு ஓட்டை எடுத்து சொரிந்து கொண்டு இருக்க வேண்டிய ஒரு நிலை. யோபு ஒரு சாதாரண மனுஷன் இல்லை. கிழக்கத்தி புத்திரர்கள்ல மிகப்பெரிய ஒரு சீமான், மிகப்பெரிய ஒரு செல்வந்தன், எல்லா ஆஸ்திகளும் இழந்தாச்சு. அது மட்டும் இல்லைங்க, ஏழு ஆண் குழந்தைகளையும் மூணு பெண் பிள்ளைகளையும் ஒரே நாள்ல பத்து பிள்ளைகள் சாகுது. எந்த மனுஷனால அதை தாங்க முடியும்? இதே சூழ்நிலையத்தான் யோபுவும் சந்திக்கிறார், யோபுடைய மனைவியும் அதே சூழ்நிலையை சந்திக்கிறாங்க. ரெண்டு பேருடைய மனநிலை எப்படி இருந்துச்சு? யோபு கர்த்தரை குறித்து பேசின வார்த்தை, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். யோபு தன் வாய்களினால் ஆண்டவரை குறை சொல்ல முடியல, குறை சொல்லல. எல்லாவற்றிலும் யோபு கர்த்தரிடத்துல சந்தோஷமாய்த்தான் இருந்தார். அவருடைய மனைவி அவர்கிட்ட சொல்றாங்க, இன்னுமா நீர் உம்முடைய உத்தமத்துல உறுதியா இருக்கிற? தேவனை தூசித்து ஜீவனை விட நீ எதுக்காக உயிரோடு இருக்கணும்? அப்பயும் ரெண்டு பேரும் சேர்ந்து சாகலாங்கன்னு சொல்லல, நீ செத்து போயிருங்க அப்படின்னு யோபுடைய மனைவி சொன்னாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே பாடுதான். ரெண்டு பேருடைய மனநிலை எப்படி இருந்துச்சு? யோபுடைய மனைவி தேவனை தூஷிக்க தயாராயிட்டாங்க. ஆனா யோபு சொன்ன வார்த்தை, கர்த்தர் என்ன கொன்று போட்டாலும் அவர் மேல நான் நம்பிக்கையா இருப்பேன். பூமி உருண்டையின் மேல் கடைசி நாளில் என்னுடைய மீட்பர் நிற்பார். அவரை அந்நிய கண்கள் அல்ல, என்னுடைய கண்களை காணும். தேவஜனமே, எல்லாமே ஆப்போசிட். நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன உபத்திரவம் வந்துருச்சுன்னா நம்ம சொல்லுவோம், ஆண்டவர் பார்க்கிறாரா, ஆண்டவர் இருக்கிறாரா, ஆண்டவர் இருந்தா எனக்கு ஏன் இப்படி ஒரு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னு ஒரு பாடே தாங்க முடியாம சொல்லுவோம். யோபுடைய வாழ்க்கையில பிளஸ் அப்படிங்கறக்கு அங்க எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் இழந்தாச்சு. தேவஜனமே, இந்த சூழ்நிலையில யோபு தன் உத்தமத்துல நிலையா இருக்கிறாரு. இப்ப இதை பார்த்த ஆண்டவர் சிநேகிதர்களும் வராங்க ஆறுதல் சொல்வதற்கு மாறா, நீ என்ன பாவம் செய்தியோ, உன்னுடைய வாழ்க்கையில ஏன் இவ்வளவு கஷ்டம்னு சொல்லி பரியாசம் பண்றாங்க. அந்த சூழ்நிலையிலும் யோபு தன் உத்தமத்தை விடல. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, யோபு நீ என்னை குறிச்சு நிதானமா பேசின மாதிரி உன்னுடைய நண்பர்கள் பேசல, அதனால என்னுடைய கோபம் அவர்கள் மேல வருது. இப்ப நீ அவர்களுக்காக வேண்டுதல் செய்.
கர்த்தர் தான் சொல்றாரு, உன் நண்பர்களுக்காக உன் சிநேகிதர்களுக்காக நீ வேண்டுதல் செய். ஒருவேளை நம்ம கிட்ட சொல்லியிருந்தா மேபி சொல்லியிருக்கலாம், ஆண்டவரே என் குடும்பமே இப்படி இருக்கு, நான் எதுக்காக, நான் என்ன நீதிமானா, என் வாழ்க்கையே இப்படி இருக்குது, நான் எதுக்காக போய் ஜெபம் பண்ணணும், நான் எப்படி ஜெபம் பண்ண முடியும், மற்றவங்களுக்கு ஜெபிக்கிற இடத்துலயா நான் இருக்கிறேன். யோபு புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டு எட்டுல வாச்சா, கர்த்தர் யோபுடைய முகத்தை பார்த்தார். அந்த வார்த்தை ஆண்டவற்றிருந்து வரும் பொழுது முகம் சுளிக்கிறாரா, வேதனைப்படுறாரா? ஏன்னா எடுத்தோடனே நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் முகத்துல தான் தெரியும். முகத்தை பார்க்குறாரு. ஆனா அதையும் கீழ்ப்படிஞ்சு யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபம் பண்ணும் பொழுது தேவன் அவருடைய சிறையிருப்பை மாற்றி முன்பு இருந்த எல்லாவற்றிலும் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை யோபுவுக்கு தேவன் கொடுத்தார். தேவ ஜனமே, முன்னிலைமை பார்க்கிலும் பின் நிலைமை ரெண்டு மடங்கு ஆசீர்வதிக்கப்பட்டுச்சு. அதே பத்து குழந்தைகளை, ஏழு ஆண் குழந்தை மூணு பெண் குழந்தையை தேவன் கொடுக்கிறார். அந்த தேசத்துல யோபுடைய பிள்ளைகளை போல அழகு சௌந்தரியவதிகள் யாருமே இல்லைங்கிற அளவுக்கு பிசாசு யோபுடைய அழகை கெடுத்தான். கர்த்தர் மறுபடியும் பூரண அழகை யோபுவுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் கொடுத்தார். அந்த கிழக்கத்தி தேசத்துல யோபுடைய பிள்ளைகளை போல சௌந்தரியவதிகள் யாருமே இல்லை. நெடுநாளா இருந்து குழந்தைகள் எல்லாம் பெற்று நூத்தி நாற்பது வருஷம் ஆண்டு அனுபவிக்க பூரண ஆயுசை யோபுவுக்கு தேவன் கொடுத்தார். தேவஜனமே, உபத்திரவம் வரும், பாடு வரும், பிரச்சனை வரும். ஆனா நீங்க கவலைப்படும் பொழுது உங்களுக்குள்ள பயம் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போக செஞ்சிடும். கவலை, துன்பம், பாடு, சோதனை, சோர்வு, அதற்குள்ள சந்தோஷமா ஸ்தோத்திரத்தோட நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, யோபுடைய பாடுகள் நீடிக்கல, ஆறு மாதத்துக்குள்ளாகவே அவருடைய சூழ்நிலை மாறியதாக சொல்லப்படுகிறது. தேவஜனமே, நீங்க கவலைப்படும் பொழுது, முறுமுறுக்கும் பொழுது அந்த உபத்திரவத்தின் நாட்கள் நீண்டுகிட்டே போகும். அதே நீங்க ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் போது, துதிக்கும் போது, ஸ்தோத்திரம் பண்ணும்போது, சந்தோஷமா இருக்கும் பொழுது பாடுகளின் நாட்கள் குறைக்கப்படும். நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரோட சமுத்திரம் இன்னைக்கு சொல்லுங்க, நான் எப்பொழுதும் கர்த்தருக்குள்ள சந்தோஷமாக இருப்பேன். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, ஒரு பிரச்சனையும் பாடு வரும் பொழுது நாங்கள் சீக்கிரமா சோர்ந்து போய் அந்த துக்கத்தினால முறுமுறுக்க ஆரம்பிச்சிடறோம், குறை சொல்ல ஆரம்பிச்சிடறோம். இந்த சமுதாயத்தை, எங்க நண்பர்களை, எங்க குடும்பத்தை அல்லது கர்த்தரை, ஊழியக்காரங்களை குறை சொல்ல ஆரம்பிச்சிடறோம். அப்படி குறை சொல்லும் பொழுது எங்களுடைய பாடுகளும் பிரச்சனையும் குறைவதற்கு பதிலா அது அதிகமா மாற ஆரம்பிச்சிடுறது. எந்த இஸ்ரவேல் ஜனங்க ஆண்டவரை துதிக்கணுமோ முறுமுறுத்தார்கள். முறுமுறுக்கும் போது அதே வனாந்தரத்துல மடிஞ்சு போனாங்க. இன்னைக்கு நாங்கள் கவலைப்படும் பொழுது ஒரு முளை கூட்டமும் குறைக்கவும் முடியாது நாங்கள் பார்க்குறோமே.
இன்னைக்கு யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் துக்கமும் முறுமுறுப்பும் இருக்குதோ, இன்னைக்கு அவங்களுடைய இருதயத்தை மறுரூபப்படுத்துங்கப்பா. இனிமேல் அவங்களுடைய உதடுகள் குறை சொல்லுகிற உதடுகளாய் அல்ல, ஸ்தோத்திரம் பண்ணுகிற, துதிக்கிற, நன்றி செலுத்துகிற உதடுகளாய் காணப்படட்டும். அந்த சந்தோஷத்தின் ஆவி, சமாதானத்தின் ஆவி இந்த செய்தியை கேட்கிற ஜனங்களுடைய இருதயத்தை நிரப்புவதாக இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, சின்ன சின்ன காரியமோ பெரிய காரியமோ உங்க துக்கத்தை உங்க கண்ணீரோட ஆண்டவருடைய பாதத்துல இறக்கி வச்சிருங்க. சந்தோஷமா இருங்க. தேவன் உங்கள் சந்தோஷத்தை இன்னும் பெருக பண்ணுவார். ஆமென். God bless you.